தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இந்திய பிரதமரின் பொருளாதார ஆலோசனை கவுன்சில் 167 நாடுகளில் ஒரு ஆய்வை நடத்தியது. ஒவ்வொரு நாட்டிலும் பெரும்பான்மை மதத்தினரின் எண்ணிக்கை எப்படி இருக்கிறது என்பதே ஆய்வின் கருப்பொருள். ஆய்வு முடிவுகளை பிரதமரின் பொருளாதார ஆலோசனை கவுன்சில் வெளியிட்டுள்ளது. இந்தியாவை பொறுத்தவரையில் பெரும்பான்மை மதம் இந்து. 1950 முதல் 2015 வரையிலான 65 ஆண்டு காலகட்டத்தில் இந்துக்களின் எண்ணிக்கை 8% சரிவை கண்டுள்ளது. 1950இல் இந்தியாவின் மொத்த மக்கள் தொகையில் இந்துக்களின் பங்கு 84% இருந்தது. 2015இல் மொத்த மக்கள் தொகையில் இந்துக்களின் பங்கு 78% குறைந்துள்ளது. ஆக நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் இந்துக்களின் பங்கு 6% குறைந்துள்ளது. ஆனால் இந்துக்களின் எண்ணிக்கையை மட்டும் கணக்கிடும்போது சரிவு 8% ஆகும். ஆனால் இந்தியாவில் முஸ்லிம்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளது. 1950ஆம் ஆண்டு முதல் 2015ஆம் ஆண்டு வரையிலான 65 ஆண்டு காலகட்டத்தில் முஸ்லிம்களின் எண்ணிக்கை 43% அதிகரித்துள்ளது. 1950இல் நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் முஸ்லிம் மக்களின் பங்கு 10% இருந்தது. 2015ஆம் ஆண்டில் மொத்த மக்கள் தொகையில் முஸ்லிம்களின் பங்கு 14% உயர்ந்தது. முஸ்லிம்களைப் போலவே கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள் உள்ளிட்ட சிறுபான்மை இனத்தவரின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை 5.38%மும் சீக்கியர்களின் எண்ணிக்கை 6.58%மும் அதிகரித்துள்ளது. அதே காலகட்டத்தில் பௌத்தர்களின் எண்ணிக்கையும் சற்றே உயர்வை கண்டுள்ளது. ஆனால் ஜைனர்கள் மற்றும் பார்சிகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. இந்தியா மட்டுமல்ல, 1950 முதல் 2015 வரையில் மியான்மர் நாட்டு மக்கள் தொகையில் இந்துக்களின் எண்ணிக்கை 10% சரிவை கண்டுள்ளது. இந்து நாடான நேபாளத்திலும் கூட இந்துக்களின் எண்ணிக்கை 3.6% குறைந்துள்ளது. முஸ்லிம் நாடான பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தானில் முஸ்லிம்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. வங்கதேசத்தில் மொத்த மக்கள் தொகையில் முஸ்லிம்களின் பங்கு 18.5% அதிகரித்துள்ளது. 1971இல் பாகிஸ்தானிலிருந்து வங்கதேசம் தனி நாடாக பிரிந்தது. ஆனாலும் கூட பாகிஸ்தானில் மொத்த மக்கள் தொகையில் முஸ்லிம் மக்களின் பங்கு 10% அதிகரித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் 0.29% முஸ்லிம்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. முஸ்லிம் நாடுகளில் முஸ்லிம் மக்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்தது போல புத்த மத நாடுகளில் பௌத்தர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. பூட்டான் நாட்டில் மொத்த மக்கள் தொகையில் 17.6%மும் இலங்கையில் 5.25%மும் பௌத்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன.
சர்வே முடிவுகள் குறித்து பிரதமரின் பொருளாதார ஆய்வு கவுன்சில் நிபுணர்கள் ஷமிகா ரவி, ஆப்ரஹாம் ஜோஸ், அபூர்வ குமார் மிஸ்ரா கூறியதாவது: இந்தியாவில் 1950இல் இருந்ததை விட 2015இல் முஸ்லிம்களின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்திருப்பதை பார்க்கும்போது இந்தியாவில் சிறுபான்மையினர் துன்புறுத்தப்படுவதாக, ஒடுக்கப்படுவதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் முழு பொய் என்பது நிரூபணமாகியுள்ளது. இந்தியாவில் சிறுபான்மையினர் பாதுகாப்பாக இருப்பது மட்டுமல்ல, செழித்து வளரவும் செய்கிறார்கள். அதற்கு அரசின் கொள்கைகளும் திட்டங்களும் சிறுபான்மையினருக்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கின்றன என நிபுணர்கள் கூறினர். சர்வே நடத்தப்பட்ட 167 நாடுகளில் 123 நாடுகளில் பெரும்பான்மை மதத்தவரின் எண்ணிக்கை குறைந்துள்ளதாக ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது.